அரசாங்கம் கொடுத்த பணத்தை மீட்டுக் கொடுப்பதற்கு தானே பிடிஓ பதவி, மாவட்ட ஆட்சியர் பதவி, தாசில்தார் பதவி. பாதிக்கப்பட்ட மக்கள் கேட்கிற பொழுது வழக்கு விசாரணை இருக்கின்றது, விசாரணை நிலுவையில் இருக்கின்றது, ஒழுங்கு நடவடிக்கை இருக்கின்றது. இதெல்லாம் முடிஞ்சாதான் மக்களுக்கு உதவி செய்வோம், வீடு கட்ட பணம் தருவோம்னு சொல்ற. எப்படிப்பா அந்த ஏழுமலைக்கு மட்டும், பெருமாளுக்கு மட்டும், திருட்டு பையன் பெருமாளுக்கு மட்டும் பதவி கொடுத்த? அப்போ சட்டம் எங்க வாலாட்டிட்டு இருந்தது? காசு கொடுத்தா காட்டி கொடுக்கறதும் கூட்டி கொடுக்கறதையுமே இந்த கண்ணன் பொழப்பா வச்சுக்கிட்டு இருக்கிற. பிப்ரவரி மாசம் இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி வீட்டுக்கு போக போற. நிம்மதியா வீட்டுக்கு போகணும்னு நினைக்காத. இங்க டெஸ்மா வீரமணின்னு சொன்னார், உனக்கு வாஸ்து கொஞ்சம் வாயில சரியில்லைன்ட்டு சொல்ற. நீ உட்கார்ந்து இருக்கிற இடத்துல வாஸ்து நல்லா தான் இருக்கு. உன்னை ஜெயிலுக்கு மட்டும் கூட்டிட்டு போகாத, ஜெயிலுக்கு மட்டும் கூட்டிட்டு போகாத. நீ வீட்டுக்கு போற அன்னைக்கு பாடை கட்டி மாலை மரியாதையோட உன் வீடு வரைக்கும் நாங்கள் வந்து வழி அனுப்பி வைக்க போறோம். உன் வீடு எங்க இருக்குன்னு தெரியும், மச்சினிச்சி வீடு எங்க இருக்குன்னு தெரியும். மச்சினிச்சி பேர்ல பதினாறு ஏக்கர் நிலம் வாங்கியிருக்கிறத திருட்டு கண்ணன் அவருடைய மச்சினிச்சி பேர்ல பதினாறு ஏக்கர் நிலம் வாங்கியிருக்கிற விஷயமோ ரகசியமோ ஆவணங்களும் பத்திரங்களும் பட்டா சிட்டா அடகல் எல்லாத்தையும் பத்து ரூபாய்க்கு ஸ்லிப்பர்ஸ்ல எடுத்து வச்சிருக்க.